என்னோடய லைஃப் டைமில் வந்து இதான் ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ளைட் ஜேர்னி, டொமஸ்டிக் ஜேர்னி தான். மும்பைக்கு VFS போகிறதுக்கான சென்னை ஏர்போர்ட்டில் இருக்கேன். ஓகேங்களா? ஃபுல் VFS டூரை ஃபுல்லாக பேக்கேஜாக எல்லா சின்ன சின்ன வீடியோஸ்லாம் இணைச்சி ஃபைனலாக ஒரு வீடியோ கன் கரெக்ட் கவர் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். Okay, bye. Chennai domestic boarding போட்டாச்சு. மும்பை ஃப்ளைட்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் இப்போ போகிறோம். பதினொன்று இருபதுக்கு இண்டிகோ ஃப்ளைட்டு. இது வந்து எங்களுக்கு பன்னெண்டாம் தேதி VFS, August பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வீடியோ ஆகஸ்ட்டு பதினொன்று சென்னை ஏர்போர்ட்லேருந்து எடுக்கிறேன். ஹாய் நண்பர்களே, பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இண்டிகோ ஃப்ளைட்டில் சென்னையிலேருந்து நாங்கள் எங்கள் டீம் ஃப்ரெண்ட்ஸ் ஆறு பேர் வந்தோம். வந்து ஏர்போர்ட்டில் இறங்கி ஒரு கால் டாக்ஸி ஓலாவில் புக் பண்ணிட்டு நேராக VFS ஆஃபீஸ் வந்துட்டோம். அந்த இருக்கு பாருங்கள், ட்ரேடு சென்டர்னு VFS அட்ரஸை நம்ம டைப் பண்ணாலே லொக்கேஷன் காமிச்சிடும். ஏர்போர்ட்டில் இறங்கி அழகாக வந்துட முடியும். அந்த பில்டிங் தான் ட்ரேடு சென்டர்னு இருக்கிற அந்த பில்டிங் தான் VFS office, ஹங்கேரிக்கான VFS office. அதுலேருந்து ஒரு நாலு பில்டிங் தள்ளி வந்தால் நாங்கள் இந்த இடத்துக்கிட்ட ரூம் இருந்துச்சு. ஹோட்டல் பிகேசி கிரவுன் அப்படின்ற மாடி. இது பத்து மாடி பில்டிங்கு. இதில் அஞ்சாவது மாடியில் எங்களுக்கு காமன் பெட் உள்ள மாதிரி ஒரு ரூமில் அக்கமடேஷன் போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஓகே, VFS போகிறவங்க எல்லாருக்கும் வழிகாட்டுறதுக்காக இந்த வீடியோ. நாளைக்கு விஎஃப்எஸும் முடிச்சுட்டு அதோட என்னென்னலாம் சொல்லணும் ஃபைனல் டிப்ஸ்னு சொல்லிவிட்டு இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணுறோம். விஎஃப்எஸ்ன்ற தலைப்பில் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாங்கள் பாம்பே வந்திருக்கோம் ஹங்கேரி விஎஃப்எஸ்க்காக. பன்னெண்டு எட்டு மறுநாள் திங்கக்கிழமை காலையில் பத்து மணிக்கு எங்களுக்கு VFS. மும்பையில் VFS ஆஃபீஸுக்கும் ஒரு முந்நூறு மீட்டர் அப்படியே பேக் சைடே தான் இந்த ஆஃபீஸ் தான் ஹங்கேரி எம்பசி ஆஃபீஸ். ஓகேங்களா? இந்த ஹங்கேரி எம்பசி ஆஃபீஸ் வந்து பேரை பாருங்கள், டிசிஜி ஃபினான்ஷியல் சென்டர்னு இருக்கும். ஓகேங்களா? இங்கேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தான். அப்படி கொஞ்சம் தூரம் போய் அந்த பக்கம் வந்து அந்த ட்ரேடு சென்டர்ன்றது ஆஃபீஸில் தான் VFS office இருக்குது. ஓகேங்களா? ரெண்டும் பக்கம் பக்கம். ஹங்கேரி வந்து எம்பசி ஆஃபீஸும் VFS ஆஃபீஸும் பாம்பேயில் ரெண்டும் பக்கம் பக்கம் ஒரு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தான். VFS office பக்கத்தில் உள்ள ரூம் இப்படி தான் இருக்குது. Accommodation common room,
வேற என்ன வேணும்?
common bed hostel டைப்பில்.
ஃபைல் மட்டும்தான்.
டுவெல் ஹவர்ஸுக்கு எங்களுக்கு அறநூறுவா வாங்கினாங்க வித் ஏசி. டுவெல் ஹவர்ஸுக்கு அறநூறு ஏசியோட. ஓகேங்களா? VFS office மும்பையில் அந்த பில்டிங்லேருந்து ரெண்டு பில்டிங் தள்ளி இருக்குது. விசிட்டிங் கார்டு, இந்த லிங்க்கு எல்லாமே இந்த வீடியோவில் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷனு எல்லாமே அட்டாச் பண்ணுறேங்க. ஓகேங்களா? பாய். VFS ஒர்க்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு சத்ரபதி சிவாஜி ஏர்போர்ட் பாம்பே வந்தாச்சுங்க. Return back to Chennai. நல்லபடியாக முடிச்சாச்சு எல்லாரும். வழியாக முடிஞ்சுது VFS journey முடிஞ்சுது. ஓகேங்களா? இனி அங்கே VFS உள்ள என்ன நடந்ததுன்னு ஒரு ஃபுல் ரிவ்யூவாக பார்த்துடலாம்.